வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாஜக கூட்டணி ஒரு தமிழரை நிப்பாட்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை செய்கிறாங்க. அவர் தமிழர்னு பார்க்கணுமா இல்லை பாஜக காரன்னு பார்க்கணுமா அப்படிங்கிற கேள்வியே கேட்க விடாம வலதுசாரிகள் எல்லாரும் உட்காந்துட்டு ஒரு தமிழை ஒரு தமிழனை modi ஆதரிச்சிட்டார், ஒரு தமிழரை கொண்டு வந்துட்டாருன்னா எந்த தமிழரை கொண்டு வந்தாரு? பாஜகவில் ஆர்எஸ்எஸ்ஸில் இந்துத்துவ கருத்தியலை ஏற்று வட இந்திய ஆதரவு மனநிலையுடன் ஆரிய சார்புடன் பிராமணர்கள் தான் உயர்ந்த ஜாதின்னு நம்புகின்ற இடஒதுக்கீடுக்கு எதிரான, வகுப்புவாரி உரிமைக்கு எதிரான, மொழிவழி மாநில உரிமைக்கு எதிரான, வட இந்திய வாக்காளர்களை இங்கே கொண்டு வந்து குவிப்பதை ஆதரிக்கின்ற ஒரு தமிழர் தானே நிப்பாட்டிருக்கீங்க. அவர் பிறப்பா பயாலஜிக்கல் இருக்கா, தமிழராக இருக்கலாம், கோயம்புத்தூர்காரராக இருக்கலாம், மதுரையா என்ன வேணா இருந்துட்டு போறாரு. தமிழர் அரசியலில் அவர் என்ன செய்ய போறாரு? வட இந்திய வாக்காளர்களுக்கு எதிராக இன்னைக்கு rahul gandhi குரல் கொடுப்பாரு, ப சிதம்பரம் குரல் கொடுக்குறாரு, வட இந்தியத்தை சேர்ந்த rahul gandhi ஆதரவாளர்கள் குரல் கொடுப்பாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க குரல் கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஓட்டு திருட்டு குறித்து, இந்த ஓட்டு திருட்டு குறித்து தமிழ்நாட்டில் ஓட்டு திருட்டு நடக்குது, வட இந்திய வாக்காளர்களை சேர்க்காதீங்கன்னு cp radhakrishnan குரல் கொடுப்பாரா? தமிழர் தானே. நம்ம தமிழ் மொழிக்கு வந்து சமஸ்கிருதத்தை விட ஐந்து மடங்கு ஆறு மடங்கு குறைவா நிதி ஒதுக்குவது எந்த விதத்தில் நியாயம் என்று cp radhakrishnan குரல் கொடுப்பாரா? நமக்கு தர வேண்டிய ஆறாயிரம் கோடி ஏழாயிரம் கோடி நிதியை வாங்கி தரணும், அல்ல அந்த நிதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுவாரா? நிதியெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாதுங்கிற modi யின் குரலை அழுத்தமாக பேசுவாரா? ஜிஎஸ்டி நிவாரணத் தொகையை கொடுக்கணும்னு பேசுவாரா? இல்ல இல்ல அதெல்லாம் மாநில அரசுக்கு ஓவரா கொடுத்துட்டோம், நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பாஜக குரல்ல பேசுவாரா? எதில் அவர் தமிழர்களுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ்நாட்டுக்கு ஆதரவா பேசுவாரு? ஆனா அவர் தமிழர், ஆகவே எல்லாரும் அவரை ஆதரிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தத்தோட ரொம்ப தமிழர்களுக்கு செஞ்சுட்டோம் தமிழர்களுக்கு செஞ்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு திமுக கூட்டணிக்கே செக்கு வச்சுட்டோம். என்ன பண்ணுவாங்க திமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் இவங்களாம் இவங்களாம் தமிழர் ஆதரிக்கலன்னா இவங்க தமிழர்களே இல்லை அப்படின்ட்டு இந்தியா இந்தியா கூட்டணி ஆதரிக்க போற தெலுங்கருக்கு ஆதரிக்க போறாங்கிறாங்க. ஏன் உங்க அப்ப வந்து ஆந்திரால இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து த சிபி ராதாகிருஷ்ணங்கிற தமிழருக்கு ஓட்டளிக்காம அங்க உள்ள ஆந்திரா தெலுங்கானா உள்ள பாஜக காரங்க chandrababu naidu, jagan mohanreddy எல்லாரும் யாருக்கு ஆதரிக்க போறாங்க? cp radhakrishnan தமிழருக்கு ஓட்டு போட போறாங்களா? இல்ல ரெட்டியை நிப்பாட்டி இருக்கோம், நம்ம ரெட்டி நம்ம நாயுடுலாம் சேர்ந்து இவரை தான் ஆதரிக்கணும்னு தெலுங்கரை ஆதரிக்க போறாங்களா? அப்ப ஆந்திரால அந்த பிரச்சாரத்தை செய்வீங்களா? தமிழருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவீங்களா? அப்ப அந்த அடிப்படையில் உங்க கான்செப்ட் படி வச்சுக்குவோம், தெலுங்க தெலுங்குக்கு ஓட்டு போடு, தமிழை தமிழருக்கு ஓட்டு போடுனா ஆந்திராவில் யார் யார் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒய்எஸ்ஆர் இருக்கிறாரு. ஒய்எஸ்ஆர் congress வந்து நாலு எம்பி அங்கே இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஏழு ஒய்எஸ்ஆர் மாநிலங்களவை எம்பி அங்கே இருக்கு. அதுக்கப்புறம் பாஜக எட்டு பேரும் நீங்கள் வந்து ரெட்டியை தான் ஆதரிக்கணும், ஏன்னா நீங்கள் ஆந்திராங்கனால அங்கே இருக்க எட்டு பாஜக எம்பியும், அதுக்கப்புறம் தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ஓவேசி எம்பியும் தெலுங்குங்கிறதுனால நீங்கள் அந்த ரெட்டியை தான் ஆதரி, இந்தியா கூட்டணியை தான் ஆதரிக்கணும்.
எப்படி பார்த்தாலும் அறுபது தெலுங்கு எம்பிக்களும் காங்கிரஸை விடுங்க, காங்கிரஸ் ஆதரிச்சிடும், congress கூட்டணி, இந்தியா கூட்டணி. இப்போ பாஜகவை இருக்கக்கூடிய எட்டு மக்களவை, தெலுங்கானால இருக்கக்கூடிய எட்டு மக்களவை யார் ஆதரிக்க போறீங்க? ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் யார் ஆதரிக்க போறீங்க? ஆந்திராவில் இருக்கக்கூடிய chandrababu naidu மக்களவை எம்பியும் மாநிலங்களவை எம்பியும் யார் ஆதரிக்க போறீங்க? இங்க உள்ள லாஜிக் படி தமிழன் தமிழனை ஆதரிக்கணும்னா அப்ப தெலுங்கரான chandrababu naidu மட்டும் எதுக்கு தமிழர் ஆதரிக்கணும்? jagan mohanreddy எதுக்கு தமிழர் ஆதரிக்கணும்? அவங்க ஸ்டேட்ல இருந்து லட்டு மாதிரி ஒருத்தர் இந்தியா கூட்டணி இறங்கியிருக்கு. அப்போ அவங்க முழுக்க பாஜக கூட்டணியில் உள்ள chandrababu naidu, பவன் கல்யாண், எந்த பக்கமும் இல்லாத jagan mohanreddy, இவங்களுக்கு தானே சிக்கல். சந்திரபாபு நாயுடுக்கு செக்கோ செக்குங்க. ஏன்னா அவருடைய தலைமையில் தான் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அப்ப எங்களுடைய ஆதரவில் நடக்கிற ஒரு அணி எங்க தெலுங்கு ஸ்டேட்டுக்கு எதிராக எங்களை வாக்களிக்க வைக்குது, ஆந்திரா சென்டிமெண்ட்டுக்கு எதிராக வாக்களிக்க வைக்குதுன்னு பிரச்சாரம் செய்யலாம். ஆந்திராவுக்கான சிறப்பு நிதி, புதிய தலைநகர், இது மாதிரியான கோரிக்கையெல்லாம் வச்சுதான் நாங்கள் ஆதரிக்கிறோங்கிற மாதிரி கணக்கு சொன்னாங்க. அதுல எத்தனை அவங்க தெலுங்கு மக்களுக்கு நிறைவேற்றி இருக்கிறாங்க. இப்பயும் ஒரு தெலுங்கருக்கு எதிராக தான் chandrababu naidu செயல்பட வைக்கிறாங்க. அப்போ இவங்களோட கூட்டணி வைத்ததன் மூலமாக தெலுங்கு மக்களுக்கு தொடர்ச்சியா எதிரியா இருக்கிறாங்க. மும்மொழி கொள்கைன்னு இந்தியை திணிக்க பார்க்குறாங்க, சமஸ்கிருதத்தை திணிக்க பார்க்குறாங்க. ஒரு மாநில மொழிங்கிற அடிப்படையில் தெலுங்கு மொழிக்கு அது அவமானம் தான். எப்படி தமிழ் மொழிக்கு அது அவமானமோ இந்தியை திணிப்பது, அது மாதிரி தான் தெலுங்கு மொழிக்கும். chandrababu naidu என்ன இருந்தாலும் ஒரு சவுத் இந்தியா கான்செப்ட் உடையவர் தான். இன்னைக்கு அவர் சங் பரிவாரோட இருந்தாலும் பவன் கல்யாண் ஆனா ஊனா தெலுங்கு எங்க திருப்பதி எங்க ஆந்திராவை எப்படி நீங்க இழிவுபடுத்தி பேசலாம், கிண்டல் அடிச்சு பேசலாம், வீடியோ நீக்கு அப்படின்னாங்க. திருப்பதி தேவஸ்தானத்துல பத்தி ஒரு பாட்டு சந்தான படத்துல வருதுன்னு உடனே அந்த பாட்டு வரக்கூடாதுன்னு இவர் சொன்னது கேட்ப அது நடக்கல. தமிழ்நாட்டில் உள்ள தெலுங்கு பேசக்கூடிய மக்கள்லாம் சேர்த்து bjp க்கு ஆதரிக்கணும்னு பவன் கல்யாணம் வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்றாங்க. சார், தமிழ்நாட்டில் வந்து இங்க உள்ள நாயுடு ரெட்டியார் தெலுங்கு செட்டியார்லாம் நீங்க ஒருங்கிணைக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கணும் சார். இங்க உள்ள நாயுடு ரெட்டியார் அப்படியே உங்களை ஆந்திரால வந்து பவன் கல்யாணம் ஆதரிச்சிருவானா? இத்தனை நாள் காலம் திமுகவையும் அதிமுகவையும் காங்கிரஸையும் ஆதரிச்சுட்டு இருந்தாமே பவன் கல்யாணம் முன்னாடி எங்க ஆளுன்னு போயிடுவானா? அப்படியெல்லாம் பிளான் பண்ற நீங்க பவன் கல்யாண் பிறந்த மாநிலத்தில் தெலுங்குக்கு எதிராக நீங்க பிரச்சாரம் செய்யும் போது தெலுங்குக்கு எதிராக இருப்பாரா, தெலுங்குக்கு ஆதரவா இருப்பாரா? சிக்கல் யாருக்கு? ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் பவன் கல்யாணுக்கும் சந்திரபாபு நாயுடுக்கு தான் சிக்கல். திமுகவுக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க தமிழர்னு சொல்லக்கூடிய cp radhakrishnan யாரு? முழுக்க முழுக்க தமிழர் அரசியலுக்கு எதிரானவர். அவங்க இந்தியா கூட்டணி நிப்பாட்டி இருக்கக்கூடிய அந்த நீதிபதி ஓய்வு பெற்ற அவர் ஒரு நீதிபதி, கான்ஸ்டியூஷனை காப்பாற்றக்கூடியவர். அங்க இருக்கக்கூடியவங்ககிட்ட நீங்க எப்படி சொல்லி அவர் எதிராக பார்ப்பீங்க? அவர் தெலுங்கு சென்டிமெண்ட்டுக்கு எதிரானவர் கிடையாது, தெலுங்கர்களுக்கு எதிரானவர் கிடையாது, மதச்சார்பற்றவர், கான்ஸ்டியூஷனை காப்பாற்றக்கூடியவர், ஒரு ஜட்ஜு, எல்லா விதத்திலையும் உயர்ந்தவரா இருக்காரு. இங்க நீங்க cp radhakrishnan தமிழர்னு எப்படி சொல்லுவீங்க? இந்தி மொழியை ஆதரிப்பவர், சமஸ்கிருதத்தை ஆதரிப்பவர், மும்மொழி திட்டத்தை ஆதரிப்பவர், நீட்டு வேணும்னு சொல்லக்கூடியவர், புதிய கல்விக் கொள்கை வேணும்னு சொல்லக்கூடியவர். நாளைக்கு இவர் துணை குடியரசுத் தலைவராகி உட்கார்ந்து ராஜ்யசபா தலைவரானார்னா முழுக்க முழுக்க தமிழுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக, டீலிமிட்டேஷன்ல இருந்து எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கு எதிராக உட்கார்ந்து தான் அவர் பேச போறாரு. அப்ப இவரை எப்படி நீங்க தமிழர்னு கொண்டாடுவீங்க?
டீலிமிட்டேஷன்ல இருந்து எதுல இவர் தமிழருக்கு ஆதரவா பேசிடுவார் சொல்லுங்க பார்ப்போம். நாளைக்கு நீட்டு குறித்து விவாதத்துல யாருக்கு சப்போர்ட்டா இருப்பாரு? நீட்டு வேணும்னு சொல்லக்கூடிய இடத்துல இருப்பாரு. புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து நம்ம தமிழ்நாட்டின் இயல்பா இருக்கக்கூடிய அந்த சிறந்த கல்விக் கொள்கையை அழிக்க தான் அவர் ட்ரை பண்ணுவாரு. கொங்கு மண்டலத்துக்கு ஜிஎஸ்டி கொடுக்கணுமா வேணாமான்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லாம் இந்தியாக்குள்ள தானே இருக்கு, அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு ஜிஎஸ்டி கொடுக்க வேணான்னு தான் சொல்ல போறாரு. தூத்துக்குடியில புயல் வெள்ளம் வந்துச்சு, பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கணும்னா கொடுக்கணும்னு சொல்லுவாரா? இல்லை bjp மாதிரி எங்களால் கொடுக்க முடியாது, இதெல்லாம் டிசாஸ்டரே கிடையாது, இதெல்லாம் பேரிடர்லேயே வராதுன்னு தான் சொல்ல போறாரு. அப்ப தமிழ்நாட்டில் உள்ள திமுக கூட்டணிக்கு சிபிஆர் ஆதரிக்க மாட்டோம்னு சொல்வதற்கு ஆயிரம் காரணம் இருக்கிறது. ஆனால் தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய சந்திரசேகர் ராவுக்கோ, ஓவைசிக்கோ, ஜெகன்மோகன் ரெட்டிக்கோ, chandrababu naidu க்கோ, பவன் கல்யாணுக்கோ தெலுங்கரான செட்டியை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்று சொல்வதற்கு ஒரு தெலுங்கு அவர் தெலுங்கர்களுக்கும் ஆந்திராவுக்கு எதிராக செயல்பட்டாருங்கிறதுக்கான ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப இது நாயுடுக்கு செக்கு, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு இது வந்து சிக்கல், பவன் கல்யாணுக்கு பத பதட்டம், இவங்களுக்கு தான் வருதே ஒழிய எந்த விதத்திலையும் இந்தியா கூட்டணிக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. நீங்க வந்து இந்த அரசியலை செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க, தமிழருக்கு எதிராக நிப்பாட்டினாங்க, தமிழருக்கு எதிராக நிப்பாட்டியிருக்காங்கன்னு. இவரை தமிழராலாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க மாட்டாங்க. ஹெச் ராஜா, cp radhakrishnan போன்ற பாஜகவிலிருந்து வரவங்க எல்லாருமே தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் எதிராக பேசி மாநிலங்கள் இருக்கக்கூடாது, மொழிவழி மாநிலங்கள் இருக்கக்கூடாது, தேர்தலை நடத்தக்கூடாது, வட இந்திய வாக்காளர்களுக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை தரணும்னு பேசி கொண்டிருக்கிற இவர்களுக்கு எப்படிங்க தமிழ்நாட்டு மக்கள் இவங்க தமிழர்கள்னு இவங்க கொண்டாடுவாங்க? இவங்க என்ன எந்த அடிப்படையில் அது வந்து தமிழருக்கு எதிராக நிறுத்துறாங்கன்னு சொல்லுவீங்க? பாஜகவினர் எப்பவுமே இந்த தமிழர் அப்பீஸ்மெண்ட்டை செய்வாங்களே ஒழிய தமிழர்களுக்காக அரசியல் செய்ய மாட்டாங்க. ஏங்க, சங்மான்னு ஒரு பழங்குடியினர் நிப்பாட்டினாங்க பாஜக கூட்டணி. ஆனா பாஜக சார்பா நிற்கிற பழங்குடியினர் என்ன பழங்குடியினர் அரசியலை பேசிட முடியும்? ஜார்க்கண்ட்ல பழங்குடியினருக்கு எதிராக அம்பானி, அதானி போன்ற பெருநிறுவனங்கள் நடத்துகின்ற வேட்டைக்கு எதிராக அவங்களால பேசிட முடியுமா ஒரு பழங்குடியினர்? ஏன் மணிப்பூரில் நடந்த கொடுமையை எதிர்த்து பழங்குடியினரான முர்முவால ஒரு குரல் கொடுக்க முடிஞ்சா? ஏன்னா எங்க பெண்களை நிர்வாணப்படுத்தி போற, எனக்கு இந்த பதவி வேணாம்னு தூக்கி எறிய முடிஞ்சதா? கோவிலுக்குள்ள விட்டாங்களா? கோவிலுக்கு வெளியே கூட்ட விட்டாங்களா? சுத்தப்படுத்தினார் குடியரசுத் தலைவர்லாம் சொன்னாங்க. ராம்நாத் கோவிந்த் போன இடத்தை கழுவி விட்டாங்கல்ல. இதெல்லாம் நடந்தது எங்க? இவர்கள் உருவாக்கிய தலித் குடியரசுத் தலைவர், இவர்கள் உருவாக்கிய பழங்குடியினர் குடியரசுத் தலைவர். அப்ப இவங்க தலித்தையும் பழங்குடியினரையும் குடியரசுத் தலைவராக்கி ராமர் கோயிலுக்கு வெளியவும் நாடாளுமன்றத்துக்கு வெளியவும் கோவில் கற்பகத்துக்குள்ள வராம க தடுத்து நிறுத்தியும் வைக்கதான் இவங்க ஒரு பொம்மையா உருவாக்குறாங்களே ஒழிய பழங்குடியினருக்கு ஆதரவா இவங்க என்ன சட்டங்கள் இருக்கு? இவங்களுடைய சட்டங்கள் தலித் மக்களுக்கு ஆதரவா என்ன சித்தாந்தம் இருக்கு இவங்களுக்கு? மாட்டுக்கறி தின்னா அவன் தோலை உரின்னு சொல்ற சித்தாந்தம் உடையவங்க தலித்து குடியரசுத் தலைவராக்குனா தலித் மக்கள் சந்தோஷமாயிருவாங்களா? அப்ப பி ஏ சங்மாவை நிப்பாட்டி இப்படிதான் சொன்னாங்க, திமுக ஒரு திராவிட கட்சி, ஒரு பழங்குடியினரை ஆதரிக்கணும்னு. அப்படி இந்த துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர்ல வந்து அப்படி பார்க்க மாட்டாங்க. அந்த கூட்டணி அலைன்ஸ் இந்தியா முழுக்க என்ன கணக்கெடுப்பு எடுக்குது, அது வந்து ஒரு மதச்சார்பற்ற சிந்தனையுடன் இருக்கா, அப்படித்தான் ஆண்டாண்டு காலமா பார்த்துருக்குறாங்க. உன்னை திமுக தெலுங்கருங்கனால ஆதரிக்குது, இதன் தெலுங்கர்னு தேர்ந்தெடுத்தது யாரு?
இவர் திமுக தான் தேர்ந்தெடுத்துச்சா அந்த நீதிபதியை? தேர்ந்தெடுத்தது மல்லிகார்ஜுன கார்கே ஒரு கன்னடர். அப்படி பார்த்தா அவர் கன்னடர் கூட தேர்ந்தெடுக்கல, தெலுங்கரை தான் ஒரு கன்னடர் தேர்ந்தெடுத்திருக்காரு. mamata banerjee என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டு அவர் நிப்பாட்டுறாரு, நீங்க திருப்பியும் தமிழ்நாட்டுக்காரனே நீங்க நிப்பாட்டினீங்கன்னா அதர் ஸ்டேட் பீப்புளுக்கு இதுல ஒரு ஓட்டு போடவே ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது, அதனால அது வேணாம் அப்படிங்கிற மாதிரி mamata banerjee சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டுமே தமிழ்நாட்டிலேருந்து வேணான்னு. ஆனா ரெண்டுமே தென்னிந்தியாவிலேருந்து இருக்கட்டுங்கிறதுக்கு ஓகேன்னு இருக்கிறாங்க mamata banerjee. அப்ப இங்க எங்க மொழி அரசியல் வருது? mamata banerjee ஒரு தெலுங்கரை நிப்பாட்டினதை ஆதரிக்கிறாங்கன்னா அவங்க வங்கத்துக்கு எதிராக இருக்காங்கன்னு அர்த்தமா? மல்லிகார்ஜுன கார்கே ஒரு தெலுங்கரை கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காருன்னா மல்லிகார்ஜுன கார்கே தான் பிறந்த கன்னடத்துக்கு எதிராக இருக்காங்கன்னு அர்த்தமா? இப்படியெல்லாம் அரசியல் செய்ய முடியாது. இது எதையும் பார்க்காம திமுக தெலுங்கரை ஆதரிக்குது, திமுக தெலுங்கரை ஆதரிக்குது. இது திமுக எதுக்குங்க தெலுங்கரை ஆதரிக்க போது? bjp க்கு எதிராக யாரை நிப்பாட்டினாலும் திமுக ஆதரிக்கும். அதுதானே இந்தியா கூட்டணி. டெல்லியிலிருந்து ஒருத்தரை நீங்க நிப்பாட்டியிருந்தாலும் நிப்பா ஆதரவு செய்வாங்க. ராஜஸ்தான்லேருந்து ஒருத்தரை இந்தியா கூட்டணி சார்பாக நிப்பாட்டினாலும் ஆதரவு பண்ண செய்ய முடியும். விபி சிங்கிற வட சிங் வட இந்தியரா வட இந்தியராவா தமிழ்நாடு பார்த்துச்சு? சமூக நீதி காவலரால பார்த்தோம் நம்ம. ஜெயில் சிங்னு ஒரு குடியரசுத் தலைவரை முன்னிறுத்தினதே கலைஞர் தான், திமுக தான். ஏன்? அவர் ஒரு பொற்கொள்ளர், அவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், அவருக்கு அந்த பிசி கான்சியஸ் உண்டு, இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன் குறித்து ஒரு தெளிவான பார்வை உண்டுன்னு ஜெயில் சிங்கை ஆதரிச்சாங்க. ஜெயில் சிங் என்ன தமிழ்நாட்டுக்காரரா சொல்லுங்க? தமிழ்நாட்டுக்காரங்கனாலயா ஜெயில் சிங்கை வந்து திமுக ஆதரிச்சிச்சு? விபி சிங்கை தமிழ்நாட்டுக்காரங்கனாலயா ஆதரிச்சிச்சு? எதையாவது அடிச்சு விட வேண்டியது. இவ்வளோ ஏங்க இந்திரா காந்தி வந்து திமுகவோட ஆதரவு கேட்குறாங்க, எங்க கட்சிக்காரங்களாம் நீலம் சஞ்சீவ் ரெட்டியை நிப்பாட்டுறாங்க, நான் விவி கிரியை முன்னிறுத்துறேன், நீங்க ஆதரிக்கணும்னு. கலைஞர் வந்து இந்திரா காந்தி அலைன்ஸை பவர் பாலிடிக்ஸ்ல எழுபத்தி ஒன்று தேர்தலுக்கு கணக்கு பண்ணி ஆதரவு தர்றாரு. எழுபத்தொன்னு தேர்தலில் நூத்தி எண்பத்தி மூணு சீட்டு வெற்றி திமுக. இந்திரா காங்கிரஸ்க்கு சீட்டே கொடுக்கல சட்டமன்றத்தில். என்னன்னு கேட்டால் துணை ஜனாதிபதி தேர்தலில் ஹெல்ப் பண்ண இல்லை நான் அப்படிங்கிற அந்த கணக்கை வச்சுட்டு விவி கிரிக்கு பதிலாக நீலம் சஞ்சீவ் ரெட்டியை அவர் ஆதரிக்கல. அப்ப திமுக வந்து நீலம் சஞ்சீவ் ரெட்டி அப்படிங்கிற ஒரு தெலுங்கரை புறக்கணித்துட்டு விவி கிரிங்கிற ஒரு பார்ப்பனரை ஆதரிச்சிச்சுன்னு அர்த்தமா? அப்படி பார்த்தா அவருமே ஆந்திராக்காரர் தான். இந்த இடத்துல ஆந்திரா, தெலுங்கு, பார்ப்பனர், பார்ப்பனர் இல்லாத அரசியல்லாம் இந்த இடத்துல வர முடியாது. சும்மா அப்படி பார்த்தா எமர்ஜென்சி எப்ப கையெழுத்து போட்டது ஒரு முஸ்லீம் குடியரசுத் தலைவர் தான். அப்போ முஸ்லீம்கள் வந்து எமர்ஜென்சிக்கு ஆதரவானவங்க, பயங்கரவாதத்துக்கு அடக்குமுறை, அரசு பயங்கரவாதத்துக்கு ஆதரவானவங்க எடுத்துக்க முடியுமா? இந்த நேரத்தில் கட்சிகள் என்ன முடிவெடுக்குதோ அதாவது ஜாதி, மதம், மொழி, மாநிலம்லாம் இங்க மேட்டர் கிடையாது. அதை பாஜக போன்ற அடிப்படைவாதிகள் இதை ஒரு அடையாள அரசியலா தமிழனுக்கு என்ன செஞ்ச, தமிழனுக்கு என்ன செஞ்ச, தமிழனுக்கு பத்தி நீ எதுக்கு கவலைப்படுற? உனக்கு தமிழ்நாட்டையே மூணா உடைச்சு கொங்கு நாடு ஆகணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இவங்க எதை தமிழ் தமிழருக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி இவங்க தான் தமிழ்நாட்டுல திராவிட கட்சி பெரியார பிரிவினைவாதி, தமிழ் தமிழர்னு பேசுறாங்க, தமிழ் தமிழர்னு பேசி இந்திய நீரோட்டத்திலிருந்து கெடுக்கிறாங்கன்னு பிரிவினைவாதின்னு முத்திரை குத்த வேண்டியது. அப்புறம் இவங்களே வந்து இவங்க தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னு பேச வேண்டியது. அப்ப இதுல எது உண்மை? அந்தந்த நேரத்துக்கு பழியை தூக்கி போட்டு மண்ணள்ளி வீசிட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கிறது தான் சங் பரிவாரங்களுடைய வேலையாக இருக்கிறது. அப்போ உண்மையில் நான் வாசிச்சபடி ஆந்திரா தெலுங்கானா சேர்த்து நாற்பது மக்களவை நாற்பது எம்பிக்கள் யாரை ஆதரிக்க போறீங்க? jagan mohanreddy ஆதரிச்சிருவாரா?
ஒய்எஸ்ஆர் வந்து இப்போ யாரை ஆதரிக்கணும் சொல்லுங்க? ஒய்எஸ்ஆர் வந்து இப்போ யாரை ஆதரிக்கணும்? அவருக்கு நாலு மக்களவை எம்பி ஆந்திராவில் இருக்கு. ஒய்எஸ்ஆருக்கு வந்து மாநிலங்களவையில் ஏழு எம்பி இருக்கு. யாரை ஆதரிக்கணும் சொல்லுங்க? தெலுங்கருங்கனால தெலுங்கரை ஆதரிக்கணுமா? cp radhakrishnan தமிழர்னால அவர் ஆதரிக்க வேணாமா சொல்லுங்க? அவர் யாரை ஆதரிக்கணும்? உங்க பாலிடிக்ஸ் படி தமிழன் தமிழன் தான், தெலுங்கன் தெலுங்கன் தானே, யாரை ஆதரிக்கணும்? அப்ப இது எல்லாமே ஒரு அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸு, அடையாள அரசியல், ஊரை ஏமாத்துற அரசியல் தானே ஒழிய, இந்த நேரத்துல வழமையா நம்ம என்ன பார்க்கணும், மதச்சார்பற்றவராக இருக்காரா, இந்திய அரசியலமைப்பு பாதுகாப்பா, இப்படிதான் பார்த்து தான் இந்தியா கூட்டணி ஆட்களை நிறுத்தி இருக்கு. இதுல எனக்கு தெரிஞ்ச ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடுங்கிறது கிடையாது. பாஜகவுக்கு எதிராக இருக்கிறவங்க இவங்களை ஆதரிப்பாங்க. அது எந்த மாநிலம் எந்த மொழின்னு இல்லை. ஆந்திராவுக்கு வச்சதன் மூலமாக பாஜக கூட்டணி கட்சியான ரெண்டு கட்சிக்கு நெருக்கடி மிகப்பெரிய செக்கை வந்து ரொம்ப தெளிவா ஸ்மார்ட்டா வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவரை ஒருத்தரை நிப்பாட்டியிருந்தா கூட தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் அது ஒரு இஷ்யூ ஆயிருக்கும். ஆந்திராவை நிப்பாட்டுறதுனால ரெண்டு கூட்டணி கட்சிகளுக்கு இங்க சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. பார்ப்போம், அங்க செய்கிறது சங்கி சென்டிமெண்டா தெலுங்கு சென்டிமெண்டாங்கிறதா இங்க நம்ம பார்க்க வேண்டிய அரசியல் வரலாறாக இருக்கிறது. இதை முன்னிட்டு நம்ம கடந்த காலத்துல ஜனாதிபதி தேர்தல் அரசியலை இவங்க எப்படிலாம் கொண்டு போனாங்கிற அந்த இஷ்யூ நான் சொன்னேன். விவி கிரி, நீலம் சஞ்சீவ ரெட்டியா இருக்கட்டும், சங்மாவா இருக்கட்டும், முர்முவா இருக்கட்டும், இதன் இந்த அடையாள அரசியல்ல என்ன பலன் கிடைச்சிச்சுங்கிறதையும் நான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தெளிவு பெறுவதன் மூலமா மட்டும்தான் நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு, அரசியல் புரிதலுக்கு நகர முடியுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.